அடுத்து கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சி
கள்ளக்குறிச்சி ரெடியா இருங்க.
என்னடா வேணும்?
கள்ளக்குறிச்சிக்காரங்க வாங்க.
தலையரைச்சல் காலரைச்சல் மட்டும் இல்ல, வீட்டுக்குள்ள மன இடைஞ்சல் நிறைய குழப்பங்கள் நடக்கும். காதுக்குள்ள யாரோ வந்து பேசுறத மாதிரி உள்ள குழப்பமெல்லாம் தோன்றும். தோன்றுதா? கால் வந்துட்டு வா. நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம். வரலாம் வாப்பா. பௌர்ணமி அன்னைக்கு வந்து சேரு. 5ஆம் தேதியே வந்துரு. விஷயத்தை முடிச்சு செய்தி தான். நல்லா இருக்கு. என்ன யாரு நான் சொல்லாம நீங்க குனிஞ்சு என்ன நடந்துற போகுது? மகனை பத்தி கேட்க வந்தது யாரு? வாப்பா, சேலத்துல இருந்து கால் வந்துட்டு வா. ஓடும் மேகங்களே ஒரு சொல் கேளீரோ, ஆடும் மனதினிலே ஆறுதல் தாரீரோ. என்ன மகனுக்கு என்ன வேணும்? நாடாளும் மாரியம்மா எங்க இருக்கா?
ஆயம்மா ஊரு.
சரி, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பக்கத்துல போறவள்ள ஒரு சின்ன கடை இருக்கா? என்ன கடை அது? உங்க தெருவுக்கு உங்க ஊருக்கு போற வழியில ஒரு முக்கில் ஒரு கடை இருக்கா? என்ன கடைடா அது?
வெட்டி கடை இருக்கு.
சரி, கால் வந்துட்டு வா. பெட்டி கடையா இருந்தாலும் பெரிய பொருளை விற்கிறான் அப்பா. தள்ளாடி விடக்கூடிய பொருளையும் விற்கிறான் அப்பா. என்னடாது தள்ளாடி விடக்கூடிய பொருளை? உனக்கு ஒரு பேரன் கொடுக்க, கருப்பசாமின்னு பேர் வச்சுக்கா. மனம் குழம்பாம பெற்றுக்கொள். தை மாதத்துல ஒரு திருமண வாழ்வு குடும்பத்துல நடக்கும். அது வெற்றியாக நடக்கும்.
என் பையனுக்கு உடம்பு சரியில்லைங்க.
அவனுங்க கூட்டுவா உடல்நிலை சரியாக்கி தரேன்.
கண்ணு எனக்கு ஒரு மாதிரி கண்ணு கண்ணு
வெற்றியாக. அதை பத்தி உத்தரவுல வரல, பேசலாம். கருப்பசாமிக்கு பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? கள்ளக்குறிச்சியில பாப்பா. சாமி சொல்லுங்க, என்ன வேணும்?
இந்த இருக்கிறாங்க. அப்புறம் வீடு அந்த காடுலாம் எல்லாம் விற்று காலியாகிட்டு வந்து போய் அந்த பக்கம் நானும் எங்கள் அம்மாவும் தான்.
காடு சம்பந்தமான இடத்தில் சில மனிதர்களால் இடைஞ்சல் உண்டு. அதனால அதை பயனடைய முடியாத வேதனை நடக்கும். பையனுக்கு என்ன பண்ணணும்?
பசங்க வேலையை கிடைக்க மாட்டேங்குது.
ஒருத்தனுக்கு மட்டும் வருமானத்துக்குரிய வழி கிடைக்கும். இப்ப இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை நீக்கி வெற்றியாக்கி தாரேன். வேற என்ன வேணும்?
வீடு தான் போக கிடக்குது வீடு.
வீட்டை பத்தி இப்போ உத்தரவே இல்லை. 6 மாதம் பொறுமை வேண்டும். ஜெயிக்கிறேன். வெற்றி. கருப்பசாமிக்கு என்னுடைய விவசாய பூமி சம்பந்தமாக மனக்குறை தீரணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? என்ன விவசாயத்துல என்ன பிரச்சனை? கால் நல்லதான கச்சேரி பாடுறாங்க. கச்சேரி தீரும் முன்னே கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறியே ஏன்பா? இந்த வழக்கில் உன் பக்கம் வெற்றி உண்டு. உன்னை தேவையில்லாம தள்ளணும்னு ஒருத்தன் ஒரு குரூப்லாம் சேர்ந்து உன்னை நெகட்டிவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல இருந்து மீக்கி உன்னை வெற்றியாக்கி தந்தா போதுமா? நடத்திடுவோம். வேற என்ன வேணும்? என்ன உன் பக்கத்துல கருப்பசாமி வராரு, எங்க இருக்காரு?
அதை கழிச்சு அந்த
கால் ஒன்றுவானே. வேற என்னப்பா வேணும்?
வேற என்ன, ரெண்டு பசங்க வீடு.
இந்த 2 பேருக்கு வீடு கட்ட பணம் வச்சுட்டேன் பாரு, எண்ணி பாரு, வெற்றி உண்டு, நடத்தி தாரேன், போயிட்டு வா. கருப்பசாமிக்கு நான் நடத்திக்கிட்டு இருந்த தொழில் திடீர்னு தடையாயிடுது. அது ஏன் ஆச்சு? அதை தொடங்க முடியுமா முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி. என்னடா தொழில் நடத்துனே? கால் வந்துட்டு வா. தூங்காதே தம்பி தூங்காதே கணேசா, தூங்காதே தம்பி தூங்காதே. 100 தடவை கால் வந்துட்டு வா. நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. இப்ப தூங்கு நல்லதுதான், ஏன்னா ஊருக்கு வண்டி ஓட்டணும்லடா. உன்னுடைய கட்டுமனைக்கு போனண்டா தம்பி, கடன் வாங்கி நீ கடன் கொடுத்திருக்கிறாய். அதுல 2 பேர்கள் உதவி செய்வதாக சொல்லி 2 பேரும் உன்னை காலை வாரிட்டாங்க. அந்த பணமெல்லாம் இப்ப சிக்கலாகி நின்று அதை பிரிக்க முடியாத வேதனையால அந்த தொழிலை இப்ப தடைப்பட்டு நிற்கும். உண்மையா? கால் வந்துட்டுவான். தொக்கு தொக்குன்னு 1000 தான் தானா புத்தி வரலையா?
இப்போ மீண்டும் தொடங்கணும்னா இப்போ ஒரு 10 லட்சம் ரூபாயாவது கையில் வேணும். அதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணி உன் தொழிலை தொடங்கி இழந்ததெல்லாம் பெற்று தரதுக்கு வழிவகுத்து தட்டுமாடா. கால் வந்துட்டு என் பிள்ளைக்கு வெற்றி மாலை கொடுங்கப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. பெண்ணுடைய நட்பு இருந்தால் என்ன? ஒரு பெண்ணின் நட்பு இருந்தால் கருப்பசாமிக்கு இந்தா உனக்கு செல்வம் நிறைய கிடைக்கும், உன் கடனை தீர்த்து தொழிலை உருவாக்கி தரேன். கருப்பசாமி தொங்கு வச்சு சொல்லிட்டார, ஒரு பெண்ணுடைய நட்பு இருந்தால் செல்வம் நிறைய கிடைக்கும்னு சொல்றாரு. அப்படி ஒரு சிந்திப்பான். அப்படி இல்லை, கட் போயிட்டோம். கருப்பசாமிக்கு சாமி என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், எனக்கு அவங்க மேல கொஞ்சம் மனக்குழப்பமா இருக்கு அப்படி கேட்டு வந்திருக்கார். யாரு? வாப்பா. எதப்பா பிள்ளை என்ன செய்தான்?
9 மாசம்
ஒண்ணுமே
9 மாசம் நினைவே இல்லாமல்
அவனுக்கு நினைவு இல்லை. கால் வந்துட்டுவான். பையனுக்கு வயசு எத்தனை? உட்கார். ஆமாப்பா. அடுத்த வரல, அடுத்த வரல, அடுத்த வரல, அடுத்த வரல, போப்பா. இதை மாதிரி உன் மகனுக்கு காலை தடை தடவை இழுத்து தான் பார்க்க ஒன்றும் ஓட மாட்டேங்குது. உண்மையா இல்லையா? சும்மா என்ன இழுக்க சொல்லி நீ நினச்சிக்கிட்டியோ? விஷயத்துக்கு வந்தேன்டா, கால் வந்துட்டு. புரியுதா? கருப்பசாமி அவனுடைய உடல்நிலையில் உள்ள நரம்புகள் இயங்கலையா, அல்லது ரத்த ஓட்டம் சரியில்லையா, அப்படி இல்லைன்னா மூளை நரம்பு எல்லாம் பாதிப்பு இருக்குமா அப்படிங்கிற ஃபுல் ஆராய்ச்சியும் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா எந்த ரிசல்ட்டும் முழுசா கிடைக்கலை. எதிர்பாராம அன்கான்சியஸ், தன்னை மறக்கிற நிலைகளை அவன் அடைந்திருக்கிறான். ஒருவேளை அது மூளைச்சாவு நோயாக இருக்கலாமோ அப்படிங்கிற சில ஆராய்ச்சிகளும் ஓடிக்கொண்டிருக்கின்றன. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவான். இந்த மனநிலைகள் திருந்துமா அல்லது திரும்புமா அப்படின்னு நான் கொஞ்சம் கேட்கணும். நிமிர்ந்து உட்கார்ந்து என்னை நினைத்து பிரார்த்தனை செய்து பார்க்கலாம். அப்பா, இந்தாப்பா, இந்த கனியை அறுத்து புழிஞ்சி அவனுக்கு வாயில கொடு. உணர்ச்சி ஓட்டங்கள் பெருகும். சரியாக 90 நாட்களில் கைகால்கள் அசைவும், மனநிலை உற்சாகமும் பெற்று தெளிவடைவான். அதுக்கு பிறகு மெல்ல மெல்ல அவனை எழுப்பி நடக்க வைக்கிறேன். வெற்றி. இந்தா காசு பணம் தேவை, வைத்துக்கொள் மகனே, சென்று வா. கருப்பசாமிக்கு கோம்பை. தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் நடக்க முடியலையா? பிள்ளையின் வாழ்க்கையை பத்தி காட்ட வந்தது யார்? வாமா. என்னம்மா செய்யணும் பிள்ளைக்கு?
பெரிய இதா இருக்கு.
எப்படி இருக்கான்? கண்ணை மூடுமா? உன் சொல்ல கேட்க மாட்டேக்கான், இன்னொருத்தர் சொல்ல கேட்பானே. கேட்கனா கால் வந்துட்டு கெட்டிக்காரன் கணேசன் பேரு என் சொல்ல கேட்க மாட்டான், இன்னொரு ஆள் சொல்ல தான் கேட்பான். உன் மகன் மனசை திருப்பி குடும்பத்துக்கு ஒத்து போக வச்சா போதும்ல, வெற்றியாக்கி தரேன்.
சரி சாமி, விவசாயம் நல்லா
இந்தா இது மூலம் உன் மகனுக்கு நான் கொடுக்குற இந்த விபூதியை விவசாய பூமியில போடு, பயிர்கள் பளிச்சுன்னு விளையும், புண்ணியம் கிடைக்கும் உனக்கு, பொன்விளையும் பூமியாக மலரும். சென்று வா. கருப்பசாமிக்கு சாமி, என் பண விஷயமா எனக்கு நிறைய மன வருத்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பண விஷயமா என்ன வருத்தம்? வாங்க, யார்ட்டையும் கொடுத்தியாமா நீ? வாமா, எவ்வளோம்மா கொடுத்த? என்கிட்ட தந்திருக்கலாம்லாமா? நீ ஏன் அடுத்தவனு கொடுக்க? நினைவாலே வரலாம் வரலாம் வரலாம். அண்ணா வணக்கம், சோமா இருக்கீங்களா?
ஆ ஆ
எந்த ஊர் உங்களுக்கு? காளியம்மா இருக்காளா? காளியம்மன் கோயில் இருக்கோ? எங்க இருக்குது?
நல்லா.
சரி ஓகே. நீ கொடுத்த பணத்தை திருப்பி வாங்கி தரேன். புதுமையா நீ தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு என்னுடைய அருள் சக்தி உனக்கு துணை கொடுக்கும்.
பழையபடி கடனை கொண்டு வந்துருச்சு.
வண்டி ஒன்று வாங்கியிருக்கிறேங்க, அதை வச்சு ஓட்டலாமா எப்படி?
அந்த வண்டியை ஓட்டலாம்ப்பா. இன்னும் 6 மாதத்துக்கு அந்த வண்டி உன்னைய விட்டு விலகாது. புரியுதா? இந்தா உனக்கு தொழில் நடத்தி தரேன், வருமானத்தை விகுத்து தரேன். வேற என்னம்மா வேணும்? இந்த விவசாயத்துக்கு இந்த பணம் வச்சுக்கா. கண்ணை மூடு, கண்ணை முடிக்க கொஞ்சம். இந்தா பெருக்கி தாரேன், வெற்றி உண்டு. இந்த நரம்பு வலிக்கு மருந்து தந்துருது, குணமாக்கி. கருப்பசாமிக்கு பிள்ளைய பத்தி காட்டு வந்தது யாரு? மகாராஜன் உலகை ஆளுவார், அந்த மகாராணி இதயம் சேரனா.
மகாராஜன் உலகை ஆடுவார். அக்கா, நீ கேட்கிற வரத்தை குடுன்னு கருப்பசாமி சொல்லிட்டாரு. என்ன வேணுக்கா உனக்கு?
கடன் பிரச்சனை சரியாயி நிறையா இருக்கு. வீடெல்லாம் சமைச்சு வர மாதிரி இந்த மாதிரி வந்துட்டு இங்க வந்துட்டு போக ஓட்டி ஓட்டி
நல்லா புரிஞ்சுக்கோ. உன் வீட்டுக்கு ஸ்டே ஆர்டர் வாங்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி தாரேன், காப்பாற்றி தந்துருந்தேன். இந்த கடனை தீர்க்கிறதுக்கு உனக்கு உழைப்புல பெருமை இல்லை. அதனால எப்படி கடன் வாங்கி கடன் அடைக்க முடியுமா?
முடியல.
அதைத்தானே இதனால ஆர்டர் பண்ணி கட்டுவிட்ட கால் வந்துட்டு வா. அப்படின்னா நான் என்ன பண்றது? என்ன பண்றது? நீ கொடுக்கிய அவ்வளவு பணம் எப்படி கொடுக்க முடியும்?
பேத்தி பள்ளிக்கூடம் போக முடியாம பள்ளிக்கூடத்துல இருந்து அனுப்பிச்சு விட்டாங்க சாமி.
பேத்திக்கு வயசு எத்தனை?
பேத்திக்கு வயசு 18.
பேத்தியை ஸ்கூல்ல படிக்க வச்சு தந்துருந்தேன். உன் கடனுக்கு வழிவகுத்து எப்படியாவது காப்பாற்றி தரேன். இந்த அப்படி பணம் கிடைக்கும்.
அவன் பையன் வரணும் சாமி. அவன் எனக்கு வீடு இருக்கிற இடத்துல இல்ல.
எல்லாம் ஒரே கேள்வியில கேட்க முடியாத அக்கா. அடுத்த வாரம் வா. வாமா பெரிய அக்கா, நல்லாரு வா. பௌர்ணமிக்கு வந்துருவலா? சபாஸ். அவ்வளோதான் கேட்டாச்சு. நீ ஊருக்கு கிளம்பலாம். என்னம்மா வேணும்? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. யாருக்கு எந்த நிலை தெரியும், ஊருக்கு எந்த நிலை புரியும். அமைதியா வந்து உட்காரணும். முதல்ல ஒண்ணுமே பேசக்கூடாது, கண்ணை மூடி உட்காந்துக்கணும். அனிமிக் ப்ராப்ளம்ஸ், ரத்த ஓட்டம், பிளட் சர்வீஸ் வந்து சரியா இல்லை. அதனால் அடிக்கடி தள்ளாட்டமும் ஜாயிண்ட் வலிகளும் இருந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு செய்வன வைவன கோளாறுலாம் ஒன்றும் நடக்கலை. தேவையில்லாமல் அந்த எண்ணத்தை கையில் எடுத்தோம்னா அது மகா குற்றம். அதனால மருத்துவத்தால் உன்னை தேற்றி வெற்றியாக வாழ வைத்தாரே, கவலைப்பட வேண்டாம். வேற ஒரு வாரம் கேட்டுக்கா.
பேரனுங்களுக்கு அடிக்கடி உடம்பு
அவனுக்கு எந்த வேதனையும் இல்லாமல் காப்பாற்றி சொன்னபடி கேட்க வைக்கிறேன்.
எல்லாமே நல்லா வர மாட்டேங்குது.
இந்த விபூதியை கொண்டு வெள்ளாமையில போறேன். தண்ணு கொஞ்சம் வாங்கிக்கா, கண்ணை முடிக்கா, நான் தாரேன். இந்தா குண்டக்க மண்டக்கான்னு விளையும் சந்தோஷம். இந்த பூக்களையும் அள்ளி போடு, பூ பூவா விளையும். போயிட்டோம். வாப்பா கோம்பை அரசன்.
கொடுக்க சொல்லு போய். இங்க நிக்கிறாங்களா? சிவராமன் எங்க நிக்கிறாரு? கூட்டு வாங்க. ஆமா, விநாயகர் பெருமான் கோயில் எங்கப்பா இருக்கு? அதான் நான் பிள்ளையார் வந்து நிக்கிறாரே, அதான் கேட்டேன். 2 பிள்ளைகள் இருக்காங்களா? சரி, என்ன செய்யணும் உங்களுக்கு?
மருமக வரமாட்டேன்.
கண்ணை முடிக்கா. சரி, பரவாயில்ல, காலில் விட்டு வரலாம். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே, செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே, சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன், இனி எங்கு எழுந்து அருள்வது இனியே அப்பா. சிவன் கோயில் எங்கப்பா இருக்கு?
ஆமாம், பக்கத்தில்.
சுமார் ஒரு 6 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குமா? வரக்கூடிய திங்கட்கிழமை அன்று உன் பையனுடைய பேருக்கு சிவனுக்கு ஒரு அர்ச்சனை செய். அந்த விபூதியை கொண்டு வீட்டில் வை. உன்னுடைய மருமகளுடைய மனதை மாற்றி மதியை திருத்தி வீட்டில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். இப்படி சிவன்கிட்ட வர வாங்கி உனக்கு சொல்லியிருக்கேன். இந்தா நல்லா இருக்கு. வாமா, சோபா இருக்கியா? எடுத்த கனி உனக்கென்று சொன்னேன். என்ன வேண்டும்? கங்கை அணிந்தவா கண்டோர் தொழுவிலாசா சதங்கையாடும். என்னமா வேணும்? கண்ணை முடிக்கா. என்ன கருப்புசாமி மொட்டையா இருக்கு? உன் குடும்பத்தில் அடிக்கடி கொஞ்சம் வாக்குவாதமும் மனக்குழப்பமும் நடக்கு. குணபேதமா அல்லது நடைமுறை சரியில்லையா அப்படின்னு பார்த்தேன். உசுர் குணம் பிடிச்சி முன்கோபத்தால குழப்பம் நடக்கு. கால் வந்துட்டுவான். என்னடா அப்படி? ஏனிப்படி? ஏனிப்படி இல்லடா, ஏன் இப்படி அப்படின்னு கேட்டேன். நீ ஒண்ணு ஏனிப்படின்ற விடல.
இந்தா மகளே, எந்த வீட்டுக்குள்ள எதுவும் தீய சக்திகள் இருக்குமா, மந்திர தந்திரத்தால எதுவும் நடந்திருக்குமா என்ற ஒரு ஐயப்பாடு உன் உள்ளத்தில் இருக்கிறது மகளே. அப்படி எதுவும் நடக்கவில்லை. ஏன் அந்த போராட்டம்? நாகம் சம்பந்தமான ஒரு தெய்வத்தின் பார்வை உன்னுடைய சாந்தியத்தியமான வீட்டுக்குள் இருக்கிறது. அதனுடைய அதிர்வு அலைகள் இருப்பவருடைய உள் உணர்வுகளை திருப்பி மனக்கோலத்தை உருவாக்கி இருக்கிறது. அதை இன்றிருந்து நான் நிறுத்தி விட்டேன். இப்பொழுது ஒரு பாட்டு பாடினேனே, புரிகிறதா? கங்கை அணிந்தவா கண்டோர் தொழு விலாசா. சிவபெருமானுடைய கழுத்துல என்னடா கிடக்கும்? நாகம் கிடக்கும். நமச்சிவாய. இனி எந்த ஒரு பிரிவும் இருக்காது. எல்லாரும் இன்புற்று அமைதியாகவும் ஆனந்தமாகவும் இருந்து செல்வ சிறப்பை பெறுவாய். ஆடு மாடு சரியில்லையா? கண்ணை மூடு. என்ன ஒரு மாடு கால கால உதையுது, என்ன காரணம்? சரியில்லையே. இந்த கனியை தொழுவத்தில் பட்டியல விட்டு போடு, எல்லாம் வெற்றி ஆயிரும். பாப்பா காலில் விட்டு வாடா. கட்டான கட்டழகு கண்ணா, உன்னை காணாத கண்ணு ஒரு கண்ணா, பட்டாடை கட்டி வந்த மைனா. தம்பி நல்லா இருக்கியா? புத்தி மாறாட்டம் வருது அடிக்கடி, கால் விட்டு வா. நடை போடு, நீ நடை போடு. வா. இந்தாடா, என் துணையால் இன்னும் ஒரு வண்டி நீ வாங்குவாய். அதுவும் உனக்கு தொழிலை ஓங்கி கொடுக்கும். வீட்டை செம்மைப்படுத்தி மென்மேலும் உயர செல்வத்தை தந்திருக்கேன். பிடிச்சு வா, பெருமையோடு வா, வெற்றி உண்டு மகனே. கர்மசாமிக்கு விழுப்புரம், விழுப்புரம்.
விழுப்புரம் வாங்க, விழுப்புரம் வாரவங்களுக்கு வழி விடுங்க.
தம்பி சுகமா இருக்கியா? உன் வீட்டு மனைவிக்கு உடல்நிலை எதுவும் சரியில்லையா? வா. அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா. அங்காளம்மா எங்கடா இருக்கா? காலில் விட்டு வேட. வருக மகளே, வாழ்க. உட்கார். கழிந்த 2.75 ஆண்டுகளாக வீட்டுக்குள் நோய் பிணி காட்டி உறவுக்குள் பகையும் பெற்ற செல்வத்தின் இழப்பும் நகை நட்டுகள் இழந்து போகக்கூடிய வேதனையும் நடந்து விட்டன. உண்மையா இல்லையா? கால் விட்டுவா.
இப்போ மனைவியினுடைய உடல்நிலை சம்பந்தமாக ஒரு மனக்குழப்பமும் நீர் சம்பந்தமான இரக்கம் வேதனையும் உன் உடம்புல இருக்கு. அதை நீக்கி தரணும். வேற என்னடா வேணும் உன் பிள்ளைக்கு?
பையன் நல்லா இருக்கும், தொழில் சிறப்பாக இருக்கும்.
அவனுடைய தொழிலையும் வாழ்க்கையும் சிறப்பாக நடத்தி தந்தா போதுமா?
தொழில் தொழில் ஆயில் ரொம்ப நல்லா ஆயிடுச்சு.
ஒன்றும் கவலைப்படாத. 5ஆம் தேதி வா, என்னை வந்து பார். தொழில் வளமாகும், செல்வம் பெருகும். காசை கைவிட்டுட்டேன். இந்த அப்படி வெற்றி உண்டு. போ மகனே. கருப்பசாமிக்கு உனக்கு விழுப்புரமா? விழுப்புரம் எல்லையிலிருந்து ரைட் சைடு ஒரு ரோடு போகுது, நீ இடது பக்கம் போகக்கூடிய ரோட்டில் போகுது. எந்த ஏரியா உனக்கு? அந்த பக்கம் ரெண்டு இருக்கும் ஒரே இடமா? விழுப்புரம் மாவட்ட நாக்கில் வந்து தைரியமா வந்து நிக்கிறீங்க நீங்க என்ன? முருகா அப்படியா? ஒரு மரமும் மரத்தடியில் சிவனும் இருக்கா? சும்மா சொல்லுத, எங்க இருக்கு?
தையூர்ல இருக்கு.
கால் வந்துட்டு வா. காதலே இல்லையே உலகிலே, சாதல் ஒன்றே தெய்வீகமே, கனவோ நினைவோ. உட்கார். இல்லை, நீ சாமியெல்லாம் கடவுளை கும்பிடுவ, கரெக்டு. தெய்வம்னு ஒரு சக்தி இருக்குன்னு நம்புவ, கரெக்டு. குறி சொல்றவன், கோடாங்கி அடிக்கிறவன், ஜாதகம் சொல்றவன நம்ப மாட்டேன், எக்காலம் பண்ணுவியே, எங்கடா இப்படி வந்து, எப்படா வந்து? போயிட்டு வா, கால் வந்துட்டு வா. உண்மையா இல்லையாடா தம்பி? சரி, யூடியூப்ல அவர் பெருசா வாரார, நிறைய பேர் போறாங்க, நம்மளும் போய் பார்ப்போம், மனசுல ஒண்ணு நினைப்போமே, அவர் சொல்லி நமக்கு நடந்துருச்சுன்னா இந்த உலகத்துல அப்படியும் ஒரு சக்தி உள்ள மனுஷன் இருக்காம்னு நம்மளும் கும்பிட்டுக்கிடுவோம் அப்படி சொல்லி வந்திருக்க நீ. வா, இப்ப என்ன வேணும் உனக்கு?
திருமண வாழ்க்கை
திருமண வாக்கியம் வேணும். கையில ஒருத்தி இருந்தாலும் அவ என்னாச்சு?
எல்லாம் கை.
சரி விடு, போய் விடு, கால் வந்துட்டு வா.
இந்தாடா வாடா. வரக்கூடிய பங்குனி மாதத்துல கல்யாண காலத்தை உருவாக்கி வெற்றியாக்கி தாரேன். சில லட்சங்களை இப்பொழுது இழந்து கொஞ்சம் வேதனைப்பட்டிருக்கிறாய் மகனே. அதை மீட்டி தரதுக்கும் புதிய தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கும் உனக்கு என் துணை உதவியாக இருக்கும். என்னை நினைத்து பிரார்த்தனை செய்ய செய்ய நீ உயர்ந்து கொண்டே இருப்பாயப்பா. உனக்கு நிம்மதியும் கிடைக்கும். இந்தா வாழ்க மகனே, வாழ்க. வாடா தம்பி. லவ் பண்ணி பயிற்சி பண்ண வேணாம். சரி கெட்டிக்காரன், நமக்கு என்ன, நம்ம பிள்ளைங்க தானே, நல்லா இருக்கட்டும். என்ன பட்டுக்கோட்டை சோமா இருக்கலாம். வாடா, என்னடா வேணும் உனக்கு? கல்யாணம் தான் வேணும். நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு, அதனாலே முழிக்குது அம்மா கண்ணு. கால் வந்துட்டு வா. மனிதன் எல்லாரும் பிறந்தவன் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் நினைக்கிறது இயற்கை தானே. நேர பல நாட்டிலும் மனசுக்குள்ளேயாவது நினைச்சுக்கிட்டு புலம்பிக்கிட்டு அலைஞ்சிருவான். உண்மையா இல்லையா? யாரு உள்ள சுத்தம்? அதை ஏன் நீங்க அசுத்தம்னு நினைச்சீங்க? அதை இயற்கைன்னு நினைச்சீங்கன்னா பிரச்சனை எல்லாம் போயிட்டு போகுது. அண்ணன் பட்டுக்கோட்டை விவரத்தை கலங்க நல்லா சொல்லுவாரு. இன்னொரு தரம் கால் வந்துட்டோம். என்ன முருகப்பெருமானே வள்ளி நாயகியை காதலிச்சு கல்யாணம் முடிச்சாரு. என்னடா பரமேஸ்வரா, பரமேஸ்வரனை உமா மகேஸ்வரி இருக்கின்ற பொழுது கங்கையை திருமணம் கொண்டார். உண்மையா இல்லையாடா? எம்பெருமான் மகாவிஷ்ணு பூதேவி ஸ்ரீதேவி என்னும் இரு தேவியரை மணந்தார். என்ன கிருஷ்ணர் பாமா ருக்குமணி என்று இரண்டு மனைவிகளை வைத்துக் கொண்டார். இப்படி எல்லோரும் இன்பமா இருக்கும் பொழுது அவர் படைத்த பிள்ளைகள் நாம ஏன்பா சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு நீ என்கிட்ட வரத்தை கேட்க கால் வந்துட்டு வா. கெட்டிக்காரப்ப நியாயம் தானே, நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கட்டும். என்னையா அப்படியா? என்னது சொல்லுதான் கேட்டு பார்க்கட்டுமா? வாடா தம்பி வா. நீ ஏதோ பொய் சொல்லுதியாமலா? என்னடா பொய் அது? என்னடா தொழில் நடத்திக்கிட்டு இருக்க?
கோயில் வந்து இந்த radio sound service.
Sound service. சரி ஓகே. இந்தா உழைக்கணுங்கிற ஒரு பெரிய வேகம் உன் உள்ளத்துக்குள்ள. ஆனா உனக்கு நிறைய நீ நினைக்கிறது மாதிரி சம்பாத்தியம் வரலையேங்கிற ஒரு கோபம் ஆண்டவன் மேல. உண்மையா உள்ள சொல்லு. உனக்கு நிறைய சம்பாத்தியத்தை தாரேன், அடித்தரலா இன்னொருடைய தொழில் நடத்தி தரலாம்னு நான் விரும்புறேன். அப்பா செஞ்சு தந்தா சந்தோஷமா இருப்பியா? அது என்ன தொழில் வேணும்ல? எலக்ட்ரானிக்கல் பொருள்களை எல்லாம், அதாவது பல்பு டீப்பு இந்த மாதிரி பொருள்களெல்லாம் வாங்கி விற்கிறத மாதிரி ஒரு கடை போட்டு தாரேன். என் பேர்ல போட்டு காடா. பல லட்சங்களை சம்பாத்தியம் பண்ணி நீ வெற்றி அடைவாய் மகனே. இந்தா இந்த பங்குனிக்குள்ள உனக்கும் கல்யாணம் நடக்கும், ஆனந்தமாக இருப்பாய் அப்பா. என்னாலும் உயர்ந்து கொள்வாய் மகனே. வாழ்க.